வெறித்தனமாக நடக்கும் டிக்கெட் டு ஃபினாலி, பவித்ராவுக்கு நடந்த அநியாயம், பிக் பாஸை வறுத்தெடுக்கும் ரசிகர்கள். Bigg Boss Tamil season 8 மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டு உள்ளது. இன்னும் 3 வாரங்கள் மட்டுமே உள்ள நிலையில் போட்டியாளர்களின் எண்ணிக்கையும் அதிகமாக உள்ளது. இதனால் வரும் வாரங்களில் 2 எவிக்ஷன் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இப்படியான நிலையில் இந்த சீசனின் டிக்கெட் டு ஃபினாலே, அதாவது டிக்கெட் டு ஃபினாலிக்கான போட்டிகள் இந்த வாரத்தில் தொடங்கிவிட்டது. போட்டிகள் மிகவும் தீவிரமாகவும் விறுவிறுப்பாகவும் நடைபெற்று வருகின்றது. இதில் நடைபெற்ற ஒரு சம்பவம் ரசிகர்களை கொதிப்படைய செய்துள்ளது. அதாவது bigg boss Tamil season 18 கடைசி 10 போட்டியாளர்களாக முத்துக்குமரன், பவித்ரா, ஜாக்குலின், மஞ்சரி, தீபக், ராணவ், ரயான், விஷால், அருண் மற்றும் சௌந்தர்யா உள்ளிட்டோர் உள்ளார்கள். இவர்களுக்குள் ஏற்கனவே இந்த வாரம் நாமினேஷனில் முத்துக்குமரன் மற்றும் சௌந்தர்யாவை தவிர மற்ற அனைவரும் நாமினேஷனில் உள்ளார்கள். அதாவது பவித்ரா, ஜாக்குலின், மஞ்சரி, தீபக், ராணவ், ரயான், விஷால் மற்றும் அருண் ஆகியோர் இந்த வாரத்திற்கான எலிமினேஷனுக்கு நாமினேட் செய்யப்பட்டுள்ளனர். இந்த வாரத்தில் நடைபெறும் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கில் போட்டியாளர்களில் யார் அதிக புள்ளிகளை வென்று டிக்கெட் டு ஃபினாலியை வெல்கின்றார்களோ அவர்கள் நாமினேஷனில் இருந்தாலும் போட்டியின் டாப் 5 போட்டியாளர்களில் ஒருவராக தெரிவு செய்யப்படுவார். இப்படியான நிலையில் போட்டியாளர்களுக்கு இடையில் கடுமையான போட்டிகள் நடைபெற்று வருகின்றது. அதிலும் குறிப்பாக போட்டியாளர்களின் உடல் திறனை தகுதியை சோதிக்கும் வகையில் தான் போட்டிகள் நடைபெற்று வருகின்றது. இதில் டாப் லிஸ்டில் ஆண்களே உள்ளார்கள். இப்படியான நிலையில் மீண்டும் உடல் திறனை சோதிக்கும் போட்டியாக ஒரு போட்டி bigg boss தரப்பில் நடத்தப்பட்டது. அதாவது போட்டியாளர்கள் ஒரு லைட்டை தொட வேண்டும். லைட்டை தொடும் போது அந்த லைட் எரியும். அதுவே லைட்டில் இருந்து போட்டியாளர்கள் கையை எடுத்து விட்டால் லைட் அணைந்து விடும். இது மட்டுமில்லாமல் அந்த போட்டியாளர் அந்த டாஸ்கில் இருந்து வெளியேற்றப்படுவார். இப்படியான நிலையில் போட்டியாளர் பவித்ரா லைட்டில் கை வைத்திருக்கும் போதே லைட் அணைந்து விட்டது. இதனை 24 மணி நேர நேரலையில் பார்த்த ரசிகர்கள் பவித்ராவிற்கு நடைபெற்றது என்பது அநியாயம், இந்த போட்டியை கணக்கில் எடுத்துக்கொள்ளக் கூடாது என கொந்தளித்துள்ளனர். அது மட்டுமில்லாமல் டிக்கெட் டு ஃபினாலே பற்றிய பேச்சு ஒரு பக்கம் இருந்தாலும் Bigg Boss 18 title winner இவர்தான் என கூறி ரசிகர்கள் சிலர் பேசி வருகிறார்கள். அதன்படி சௌந்தர்யா தான் Bigg Boss season 18 title winner என கூறுகின்றனர். அதேபோல் மறுபுறம் முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னர் என சிலர் கூறி வருகிறார்கள். தற்போது வீட்டிற்குள் இருக்கும் 10 போட்டியாளர்களின் இவர்கள் இருவருக்கு இடையே தான் கடும் போட்டி என்றும் இவர்கள் இருவரில் ஒருவர் தான் டைட்டில் வெல்ல போகிறார்கள் என்றும் ரசிகர்களிடையே பேசப்பட்டு வருகிறது. ஆனால் இறுதியில் என்ன நடக்கும் என்பதை யாராலும் கணிக்க முடியாது. கமல்ஹாசன் அவர்கள் கூறுவது போல் எதிர்பாராததை எதிர்பாருங்கள் என்பதே bigg boss போட்டி என்பது குறிப்பிடத்தக்கது.
இதனைத் தொடர்ந்து முதன்முறையாக அழுத ராணவ் bigg boss செய்த தரமான சம்பவம். அதாவது bigg boss நிகழ்ச்சியில் தற்போது டிக்கெட் ஃபினாலி டாஸ்க் ஆரம்பமாகி போட்டியாளர்கள் பயங்கரமாக விளையாடி வருகின்றனர். நேற்றைய டாஸ்கில் 365 செகண்டில் 5 லிட்டர் தண்ணீரை குடிக்க வேண்டும் என பிக் பாஸால் அறிவுறுத்தப்பட்டது. இந்த டாஸ்கை ராணவ் முழுமையாக முடிக்க முடியாததன் காரணமாக மிகவும் வருத்தப்பட்டு அழுகிறார். அது மட்டும் இல்லாமல் அன்ஷிதா எலிமினேஷனுக்கு பின் போட்ட முதல் பதிவு என்ன கூறியிருக்கிறார் பாருங்க. bigg boss 8ஆம் சீசனில் முக்கிய போட்டியாளராக இருந்து வந்தார் அன்ஷிதா. இந்த நிலையில் கடந்த வாரம் அவர் எலிமினேஷன் செய்யப்பட்டார். டபுள் எலிமினேஷன் இருந்த நிலையில் இரண்டாவதாக அன்ஷிதா வெளியேறினார். அவர் மகிழ்ச்சியாகத்தான் ஷோவில் இருந்து கிளம்பினார். அவர் மீது முன்பிருந்த விமர்சனங்கள் தற்போது காணாமல் போய்விட்டது என விஜய் சேதுபதியே கூறினார். எலிமினேஷனுக்கு பிறகு அன்ஷிதா இன்ஸ்டாவில் ஒரு பதிவை போட்டு தனக்கு ஆதரவாக இருந்தவர்களுக்கு அவர் நன்றி கூறியிருக்கிறார். தன்னை சுற்றி இருந்த நெகட்டிவிட்டி எல்லாம் இந்த புது வருடத்தில் காணாமல் போகும் என நினைப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார் அந்த பதிவில். இதனைத் தொடர்ந்து bigg boss 8 வரலாற்றில் இப்படி ஒரு சாதனை செய்துள்ளார் ஜாக்குலின். அப்படி என்ன தெரியுமா? பிக் பாஸில் என்னென்னவோ சாதனைகள் பற்றி நாம் பேசி வர தற்போது ஜாக்குலின் செய்துள்ள ஒரு விஷயம்தான் சமூக வலைதளங்களில் அதிகம் பேசப்படுகிறது. அதாவது தமிழ் பிக் பாஸில் எலிமினேஷனுக்கு அதிக முறை நாமினேட் ஆன போட்டியாளர்களில் பாவனி ரெட்டி டாப்பில் இருந்தார். அதாவது அவர் 12 முறை நாமினேட் ஆகியும் எலிமினேட் ஆகாமல் இருந்தார். ஆனால் ஜாக்குலின் தற்போது தொடர்ச்சியாக 13 வாரங்கள் நாமினேட் ஆகியதன் மூலம் பாவனி ரெட்டியில் சாதனையை முறியடித்துள்ளார். இது போன்ற bigg boss அப்டேட்டுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் கஜிதா.